இந்த கோவா கேங்கை பொறுத்த வரைக்கும், அதாவது போன சீசன்ல நம்ம புள்ளி கேங்கை பார்த்துருப்போம், அதற்கு முதல் அன்பு கேங்கை பார்த்துருப்போம். ஸோ இந்த கேங் அப்படின்னு வரைக்குள்ள அவங்களுக்கு வந்தா ரத்தம், அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி அப்படின்ற மாதிரி இருக்கு. சொல்ல போனா புள்ளி கேங் அன்பு கேங் அதெல்லாம் பரவாயில்ல அப்படின்னு தான் தோணுது. ஏன்னா இந்த கோவா கேங் அப்படின்றது கேடுகட்ட கேங் கேங் அப்படின்றதான் மக்களோட கருத்து. இப்போ வந்து பாத்தீங்கன்னா இந்த ஜாக்லின் பொய்யின் உருவம் ஜாக்லின் அப்படின்னு தான் சொல்லணும். அந்த நாலுமே உதவாது, இந்த கேங்ல இருக்க அந்த நாலுமே உதவாது, சரியா? அவங்க பண்ற விடயங்கள் வீட்டுக்கும் உதவாது, நாட்டுக்கும் உதவாது, கலாச்சார சீர்கேடு, சரிங்களா? அவங்க பண்ற விடயங்கள். சரி, அப்படி முக்கியமா சௌந்தர்யா, அப்புறம் வந்து இந்த தம்பிக்காரன் இருக்காங்க ஜெஃப்ரி, அக்கா தம்பி உறவு பிரமாதம், சரியா? அடுத்தது வந்து இந்த ஜாக்லின் ராயன், அது ஏதோ கதை போகுது ஒரு பக்கம். அவங்களோட பிஆர் டீம் அவங்க ரெண்டையும் வச்சு ஏதோ பண்ணி கொண்டிருக்கானுங்க. நேத்து மாமா மாமா வேலை பாக்குறாங்க, யாருன்னா ஜாக்லின்னு, இந்த லவ் பண்ணு லவ் பண்ணுன்ற மாதிரி. ஸோ இதை இதைத்தான் நான் சொன்னேன், வீடுகள் வீட்டில் பார்க்குற குழந்தைகளுக்கு உதவாது, இப்படியான கலாச்சார சீர்கேடுகள் வந்துச்சுன்னா நாட்டுக்கு உதவாது அப்படின்னு நான் சொன்னேன். சரி, அப்படி இருக்கக்குள்ள இப்போ இந்த ஜாக்லின் வந்து முத்துக்குமரன் ராணவ் பண்றது எச்சத்தனம். ஸோ அவங்க வந்து அப்படி என்ற விடயங்களை பேசி கொண்டிருக்காங்க. அது என்ன, அது பல பேர் சொல்ல மாட்டாங்க, நம்ம வந்து பார்த்துருவோம் என்ன விடயம்னு. அடுத்தது ஜாக்லினை பத்தி முத்துக்குமரன் எக்ஸ்போஸ் பண்ண விதம், சரிங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் வந்து என்ன நடக்குதுன்னா, இந்த ஜாக்லின் வந்து ராயனை வந்து அந்த அவங்களோட பெட்ரூம் இருக்குல்ல, பாய்ஸோட பெட்ரூம், அந்த அந்த அவங்களோட பெட்ரூம் அதில் வந்து கொண்டு போயிட்டு பேசுறாங்க. அதாவது முத்துவும் ராணவ ராணவும் எச்ச கேம் எச்ச கேம் பிளே பண்றாங்களாம், அவங்க நம்மளை வாயால வாய் அவங்களோட வார்த்தைகளால் விளையாடுறாங்களாம். ஸோ அதாவது என்னன்னா, முத்து வந்து அட்வைஸ் பண்ணியிருப்பாரு இந்த ராயனுக்கு, அடே நீ வந்து பொடியால பண்ணக்கூடாது, இப்படி பிடிக்கக்கூடாது, மூளையை யூஸ் பண்ணு, இப்போ மூ கண்ணு மூக்கு ஏதாவது உடைஞ்சிருந்தா என்ன இது அப்படின்னு முத்து அழகா அட்வைஸ் தான் பண்ணியிருப்பாரு, சரியா? அப் அதை வந்து இந்த ஜாக்லின் எப்படி மாத்துதுன்னா, நாங்க பண்ணாத விடயத்தை பண்ண அப்படின்னு எப்படி முத்து மாத்துறான் பாத்தியா, வார்த்தைகளால் விளையாடுறான் பாத்தியா, இதான் அவங்களுடைய கேமு. எங்க நாலு பேரையும் இந்த கோவா கேங்கை பார்த்தா அங்கே இருக்கிறவங்க எல்லாருக்கும் எரிச்சலாம், ஏன் தான் இப்படி பண்றாங்களா தெரியலன்னு பக்கா நடிப்பு நடிக்குதுன்னு தெரியுது, மூஞ்சல ஒட்டி எழுதி இருக்குது பக்கா ஃபேக்கு நடிப்புன்னு. அது அது என்ன தெரியல, ஜாக்லினை சௌந்தர்யா பார்த்தா எனக்கு அப்படி ஹீட் ஆகுது, சரியா? எனக்கு மட்டும் இல்லை பல பேருக்கு, ஏன்னா பொய்யை பார்த்தாலே அப்படித்தானே இருக்கும். சரி, அப்படி இருக்கக்குள்ள அந்த அம்மா எவ்வளவு மூட்டி வைக்க முடியுமோ மூட்டி வைக்குது. அவன் ராயனுமே வந்து ஆமா ஆமா முத்து அப்படி பண்ணா, நான் வந்து சாட்டர்டே எபிசோட் சொல்ல போறேன். என்ன சொல்ல போறான் சாட்டர்டே எபிசோடு? உனக்கு விஜய் சேதுபதி அண்ணாவை பார்த்தாலே உனக்கு பேச வராதே, இப்ப மட்டும் உனக்கு பேச வருது இல்ல ராயன், ஆ மக்கள் செல்வனை பார்த்தா மட்டும் உனக்கு வார்த்தை வராது. ஸோ அப்படி இருக்கக்குள்ள இந்த வேலை நடக்குது. இப்போ என்னோட கேள்விகள் என்னன்னா, மூடு அப்படின்றது தப்பா, சரியா? ஆனா இந்த எச்சத்தனம் பண்றாங்கன்னு இந்த அம்மா வந்து சொல்லலாமா? அடுத்தவனுக்கு வந்தா தக்காளி சட்னி, இந்த அம்மாவுக்கு வந்தா ரத்தமா. அடுத்தது இன்னொரு ஹைலைட்டான விடயம் சொன்னாங்க என்னன்னா, இவங்க இந்த பிரச்சனையை வச்சு இந்த மூளைக்கு மூளை பேசி கொண்டிருப்பாங்க, ஒரு நாளைக்கு நாலஞ்சு தடவை பேசுவாங்க அப்படின்னு. முத்து அடுத்தவங்க பிரச்சனையை பத்தி பேசுனது வந்து இல்லை, அடுத்தவங்களை மூட்டி விடுற வேலை பார்க்கறது இல்லை. இன்னொரு முக்கியமான விடயம், இது பிக் பாஸ் ஹவுஸ்ல நடக்கக்குள்ள யாரா இருந்தாலும் அந்த நடந்த பிரச்சனைகளை பேசுறது வழக்கம். அது அது அதுல மெயினா வந்து இந்த ஜாக்லின் என்ன பண்றதுன்னா, அடுத்தவனுக்கு பேரை கெடுக்கணும், அடுத்தவனை வந்து குழியில வீழ்த்தணும் என்று பண்ற முதல் நபர் ஜாக்லின். இப்போ ஒரு விடயம், இப்ப நான் ஒரு விடயம் பண்ணேன்னா அடுத்தவனை பார்க்க கூட எனக்கு அப்படிதான் தோணும், இவன் அப்படித்தான் பண்ணுவான். ஸோ ஜாக்லின் வந்து அப்படித்தான் அடுத்தவனுக்கு குழி தோன்ற வேலை தான் பார்ப்பாங்க. அதனாலதான் அவங்களுக்கு முத்துவை பார்த்தாலோ இல்லை வேற ஆட்களை பார்த்தாலோ அப்படி தோணுது. நீ இருண்டவனுக்கு கண்டதெல்லாம் பேணுவாங்கல்ல, அப்படிதான் இருக்கு. எனக்கு ஹீட் ஆகுது மக்களை, இந்த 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 பொய்யான ஆட்களை பார்த்தோன்னே ஹீட் ஆகுது. சரியா? ஸோ ஓகே, முகத்துக்கு அழகு போற பண்ற விட்டுட்டு மனசை அழகா வச்சுக்கொள்ளுங்க, முகம் வந்து அழகா இருக்கும் ஜாக்லின். சி ஸோ அப்படி இருக்கக்குள்ள எவ்வளவு மூட்ட முடியுமோ அது வந்து ராயன்ட்ட பண்ணி கொண்டிருக்காங்க. அந்த ஆளு எவ்வளவு பொய்யெல்லாம் சொல்ல முடியுமோ பண்ணி கொண்டிருக்காரு. ரெஜிஸ்டர் பண்றாங்களா மக்களுக்கு கண்ணாடியில, மக்களுக்கு உங்களோட முகத்துல கிழிஞ்சுது. சரியா? உங்களுக்கு பிஆர் டீமால தான் ஜாக்லினும் சௌந்தர்யா இருக்கீங்களே தவிர மக்களால இல்லை. ஆஃபிஷியலி ஓட்டே இல்லை, அஞ்சாவது ஆறாவது தான். சரி, அப்படி இருக்கக்குள்ள இது வந்து ஒரு கேவலமான ஒரு விடயம் நடந்துச்சு. அங்கால முத்து வந்து எப்படி இந்த அம்மாவை எக்ஸ்போஸ் பண்ணாருன்னா, இதற்கு முதல் வீடியோல சொல்லியிருக்கேன், ராணவ் வந்து ஜெஃப்ரியோட வயிற்றை பிடிச்சா ஜெஃப்ரிக்கு மூச்சு விட இல்லாம போயிருமா, ஆனா ராணவோட கழுத்தை ராயன் பிடிச்சது தப்பு இல்லையா? சரியா? அதுதான் ஜாக்லினோட பாயிண்ட். அப்ப முத்து அங்க ஒரு விடயத்தை சொன்னாரு, மஞ்சரியோட வயிற்ற ராயன் வந்து இறுக்கி பிடிச்சாரு அப்படின்ற ஒரு சண்டை ஒன்று வந்துச்சு, ராயன் வர்சஸ் முத்துன்னு. அந்த விடயம் வரைக்கும் ஜாக்லினோட மூஞ்சியை பார்க்கணுமே, திருடனை திருடன் போலீஸை கண்டா எப்படி திருடுவான், எட்டு திரு ஓட்டம் ரெண்டும் ஓடிச்சு வீட்டுக்குள்ள. இதுதான் ஜாக்லினோட போலித்தனம். இதுக்கெல்லாம் மனுஷன் சப்போர்ட் பண்ணுவானா? ஆ, ஏன்னா நீ யார்ட ஃபேனு அப்படின்னு சௌந்தர்யாட ஃபேனுன்னு சொன்னா நம்மளை கேவலமா பார்ப்பான். ஏன்னா அந்த ரவுடித்தனம் பண்ற ஒரு ஆளுக்கு, மீனிங்ஃபுல்லா பேச தெரியாத ஒரு ஆளுக்கு ஃபேனாடா நீ அப்படின்னு. ஜாக்லினோட ஃபேனுன்னு சொன்னா நமக்கு மரியாதையே இல்லை. ஏன்னா அந்த அம்மா பண்றதெல்லாம் வன்மத்தின் உச்சம், பொய், எந்த உறவுக்கும் அவங்க உண்மையா இல்லை. மக்களை, நீங்க உங்களோட கருத்தை சொல்லுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. நன்றி.